Thirukkural குறள் எண் நூற்று எழுபத்திரண்டு. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் வெஃகாமை. குறள் எண் நூற்று எழுபத்திரண்டு. படுபயன் வெஃகிப் பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். குறள் விளக்கம்: நடுவுநிலை தவறுவது நாணித் தலைகுனியத் தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபடமாட்டார். குறள் எண் நூற்று எழுபத்திரண்டு. படுபயன் வெஃகிப் பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். குறள் விளக்கம்: நடுவுநிலை தவறுவது நாணித் தலைகுனியத் தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபடமாட்டார்.